இந்த வருடத்தினுடைய முதலாவது செய்தி காணொளியாக இந்த ஒரு பதிவு இருக்க போகின்றது. நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கின்றது. ஒரு புதிய வருடத்துல ஒரு புது பொலிவுடன் நாங்கள் எல்லா விடயங்களையுமே ஆரம்பித்திருக்கின்றோம் என்று எண்ணுகின்ற சமயத்திலே அந்த வகையிலே இந்த காணொளியில முக்கியமான இரண்டு விடயங்களை பற்றி தான் பேச போகின்றோம். அதிலே முதலாவது விடயம் என்ன அப்படின்றத பார்க்கறதுக்கு முதல் ஒரு விடயத்தினை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். அதாவது இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அனைவரும் முடிந்தளவு இந்த காணொலியை ஏனையவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். காரணம், ஒரு விழிப்புணர்வு சார்ந்து அல்லது இன்றைய தலைமுறையினருக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வான விடயத்தை பற்றி நான் இந்த காணொலியிலே பேச இருக்கின்றேன். ஆகவே முடிந்தளவு ஏனையவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த வகையிலே முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், டக்ளஸ் தேவானந்தா அவர்கள், முன்னாள் அமைச்சரானவர் வந்து அண்மையிலே கைது செய்யப்பட்ட விவகாரம் எல்லாருமே அறிந்த ஒரு விடயம்தான். ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்த கைது நடவடிக்கைகளுக்கு எல்லாம் பின்னால் இந்த கைது நடவடிக்கை என்றது வந்து இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள், அது மட்டுமின்றி தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பாக இருக்கக்கூடியவர்களை திருப்திப்படுத்துவதற்காக நடந்த ஒரு கைது நடவடிக்கை. அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. இது ஒரு திருப்திப்படுத்தலுக்காக நடந்த ஒரு கைது நடவடிக்கை மாதிரியாக அரசாங்கத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டொன்றினை முன்வைத்திருக்கின்றார் ஒரு நபர் வந்து. அந்த நபர் யார், எதற்காக இந்த குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கின்றார், என்ன விடயங்களை பேசியிருக்கிறார் என்று எல்லாவற்றையும் இந்த காணொலியில் நாங்கள் தெளிவாகவே பார்க்க போகின்றோம். அதனை விட இரண்டாவதாக நாங்கள் பார்க்க இருக்கிறது, நேற்றைய தினம் 2026ஆம் ஆண்டு ஆரம்பித்திருக்கின்றது. இன்றைக்கு இரண்டாம் நாள். இந்த நேரத்துல 2 நாட்கள் ஆவதற்கு முன்னதாகவே தமிழர் பகுதியில வந்து, தமிழர் பகுதி என்பதை தாண்டி நிறைய பிரதேசங்கள்ல வந்து நிறைய காரணங்களுக்காக உலகளவிலையுமே சரி பல மரணங்கள் நிகழ்ந்த வண்ணமாகத்தான் இருக்கின்றது. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது இலங்கையில குறிப்பா தமிழர் பகுதியிலே 3 மரணங்கள் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் வந்து இந்த மூன்றுமே இளம் வயதினர் என்றதையும் தாண்டி இவர்களுக்கு வந்து இயற்கையான ஒரு மரணமோ அல்லது எதிர்பாராமல் நடந்த ஒரு விடயமோ கிடையாது. இவர்கள் தாங்களாகவே விரும்பி உயிரை மாய்த்திருக்கின்றார்கள் என்கின்ற அந்த ஒரு செய்தி தான் தற்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே அது தொடர்பில் தான் நாங்கள் விரிவாக பேச இருக்கின்றோம். நிறைய விடயங்களை அது சார்ந்து நான் சொல்ல போகின்றேன். அதனால் தான் இந்த காணொலியை நான் ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி இருந்தேன். ஆகவே என்ன விடயங்கள் என்றதை நாங்கள் முழுவதுமாகவே பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். குறிப்பிட்ட இந்த விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வந்து அண்மையிலே கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் கைதானதற்கான காரணம் என்னவெல்லாம் தற்பொழுது வரைக்கும் நடந்திருக்கின்றது என்கின்ற அனைத்துமே எல்லாருக்குமே தெரிந்த விடயம். ஆனால் இது தொடர்பாக தற்பொழுது ஒரு புதிய தகவல் ஒன்றை ஒரு நபர் வந்து சொல்லியிருக்கின்றார். இந்த ஒரு தகவல் எப்பொழுது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் புது வருடம். ஆகவே இந்த புது வருட ஆரம்பத்தை முன்னிட்டு நடத்தப்பட்ட செய்தியாளர் மாநாட்டில் உரையாற்றுகின்ற சமயத்தில் மொட்டு கட்சியினுடைய செயலாளர் சாகர காரியவசம் தான் இந்த ஒரு கருத்தினை சொல்லியிருக்கின்றார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த 30 வருட கால போரை வந்து அந்த யுத்தத்தை வந்து நிறைவு செய்யறதுக்கு வந்து தலைமை தாங்கிய மற்றும் அதற்காக ஒத்துழைத்த முப்படையினரை வந்து தற்பொழுது அனைவருமே மறந்து விட்டார்கள், அவர்கள் மறக்கப்பட்டு விட்டார்கள் என்கின்ற மாதிரியாகவும், அதே சமயம் இந்த யுத்தத்திற்கு உதவி செய்யாத, அதாவது தமிழர் தரப்பில் இருந்து உதவி செய்யாமல் அதே சமயம் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அச்சுறுத்தல்கள் எதுக்குமே அஞ்சாமல் அவர்களுக்கு அடிபணியாமல் தமிழ் தரப்பில் இருந்து டக்ளஸ் மற்றும் பிள்ளையான் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தங்கள் பக்கம் நின்றதாகவும், அதற்காக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு இவர்கள் எதிராக செயற்பட்டதால் தான் இன்றைக்கு அவர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அப்படி என்று சொல்லி நேற்றைய தினம் அவர் உரையாற்றுகின்ற பொழுது சொல்லியிருக்கின்றார். உண்மைக்குமே டக்ளஸ் தேவானந்தா மற்றும் பிள்ளையான் இவர்கள் இருவரையும் பொறுத்தவரைக்கும் தமிழர்கள். ஆனால் இவர்கள் இருவரும் வந்து இந்த நடைபெற்ற யுத்தம் அதே மாதிரியாக தமிழீழ விடுதலை புலிகள் எல்லாவற்றுக்குமே எதிராக நின்றார்கள். அந்த சமயத்துல அவர்களுக்கு அது ஆதரவாக இருக்கவில்லை என்கின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டுக்காகத்தான் தற்பொழுது அரசாங்கம் அவர்களை கைது செய்திருக்கின்றது என்கின்ற மாதிரியாக அவர் வந்து தன்னுடைய உரையின் பொழுது சொல்லியிருக்கின்றார். அதாவது இதனூடாக இவ்வாறு அவர்கள் இருவரையும் கைது செய்ததன் ஊடாக தங்களினுடைய இனம் வந்து ஒரு நன்றி மறந்த நன்றி அறிதல் அற்ற ஒரு இனமாக மாறிவிட்டதை எண்ணி மாறிவிட்டோமா அப்படி என்று சொல்லி எண்ண தோன்றுகின்ற அளவுக்கு இந்த சம்பவங்கள் வந்து நடந்தேறுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் இந்த நாட்டில் வந்து இந்த பயங்கரவாத போரை முடிவுக்கு கொண்டு வர செயற்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுடன் இணைந்து அதற்கு பக்க பலமாக இவர்கள் செயற்பட்டார்கள் என்கின்ற அந்த ஒரு விடயத்தையுமே சொல்லியிருக்கிறார். இதன் பொழுதுதான் அவர் சொல்லியிருக்கிறார் என்ன அப்படின்னா, இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் அது மட்டுமல்லாமல் இந்த தமிழீழ விடுதலை புலிகளுக்கு சார்பாக இருக்கிறவர்களுக்கு வந்து ஆதரவாக, அதாவது அவர்களினுடைய வேண்டுகோளை நிறைவேற்றுறதுக்காகத்தான் தற்பொழுது இந்த முன்னாள் அமைச்சரான டக்ளஸ் தேவானந்தாவாக இருக்கட்டும் அல்லது பிள்ளையான் என்று அழைக்கப்படக்கூடிய சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஆகியோர் வந்து இந்த கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் எல்லாமே நடந்தேறி இருக்கிறதாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விடயம் குறித்து நிறைய பேர் புலம்பெயர்ந்த தேசங்கள்ல இருந்துமே என்னுடைய காணொலிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். ஆகவே தமிழர்களாக உங்களினுடைய கருத்து என்னன்றதை வந்து கருத்து பரவலை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவது விடயத்தை பற்றி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், நேற்றைய தினம் நேற்றைய நாளில் இருந்து இன்று காலை 6 மணி வரைக்கும், அதாவது அதிகாலை 6 மணி ஆவதற்கு இடையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 உயிரிழப்பு சம்பவங்கள் தமிழர் பகுதியான மட்டக்களப்பு பகுதியிலே நடந்திருக்கின்றது. பல உயிரிழப்புகள் பல்வேறு பகுதிகளிலே நடந்திருக்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் விட்டு நான் இந்த ஒரு விடயத்தை பற்றி பேசுறதுக்கான காரணம் இருக்கின்றது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், மட்டக்களப்பில் குறிப்பாக ஏறாவூர் போலீஸ் பிரிவில் இருக்கக்கூடிய செங்கலடி வைத்தியசாலை உள்வீதியில் இருக்கக்கூடிய வீடு ஒன்றில் இருந்துதான் நேற்றைய தினம் இரவு 7 மணி அளவில் 22 வயதுடைய யுவதி ஒருவர் வந்து தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்திருக்கின்றார். அது மட்டுமின்றி அதே போலீஸ் பிரிவில் இருக்கக்கூடிய மயிலம் பாவளி பிரதேசத்திலையும் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிள்ளையின் தந்தையான 22 வயது இருக்கக்கூடிய ஒரு நபரும் வந்து பாத்தீங்கன்னா தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கின்றார். ஆனால் அந்த நபர் வந்து மது பாவனைக்கு அடிமையாக இருந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த இரண்டு சம்பவங்களையும் தொடர்ந்து மட்டக்களப்பு அரசடியில் இருக்கக்கூடிய வர்த்தக நிலையத்துக்கு முன்பாக 21 வயதுடைய கூடிய இளைஞன் வந்து ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த நிலைமையில சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார். ஆகவே இவ்வாறான இந்த மூன்று சம்பவங்களும் அடுத்தடுத்ததாக தமிழர் பகுதியிலே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சம்பவமாக தற்பொழுது பரபரப்பாகவே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உண்மைக்குமே இந்த ஒரு விடயத்தை பற்றி நான் தற்பொழுது பேச வேண்டும் என்று எண்ணியதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு நிறைய இள வயது சமூகத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா தவறான பாதைகளை தேர்ந்தெடுப்பதாக இருக்கட்டும், அது ஒரு போதைப்பொருள் பாவனையாக இருக்கட்டும், அதே சமயம் மது பாவனைக்கு அடிமையாகிறதாக இருக்கட்டும், இவற்றையெல்லாம் கடந்து ஏனைய அடி தடி அப்படி என்று சொல்லி நிறைய பிரச்சனைகளுக்கு பின்னால் இளைஞர் சமுதாயம் என்றது வந்து கவரப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் குறித்து எங்களுடைய சமூகத்தினர் அக்கறையுடன் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அவர்கள் வளர்ந்து விட்டார்கள் தானே, அவர்கள் தங்களை பார்த்து கொள்ளட்டும் என்கின்ற நிலைமையிலே தற்பொழுது இருக்க முடியாது. ஆகவே முடிந்தளவு உங்களினுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய இளைஞர் யுவதிகளை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். குறிப்பாக இவர்கள் வந்து தற்பொழுது தவறான முடிவெடுத்து வருகின்ற சமயத்திலே நான் ஆரம்பத்திலே இருந்தே சொல்லக்கூடிய ஒரே ஒரே விடயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு உங்களினுடைய உயிரை மாய்த்து கொள்வதற்கான ஒரு துணிவு உங்களிடம் இருக்கின்றது, அந்த தைரியம் உங்களிடம் இருக்கின்றது என்றால் நிச்சயமாக உங்களால் வாழ்ந்து காட்ட முடியும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும், இந்த உலகத்திலே வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எல்லாவற்றுக்குமே தீர்வு இருக்கின்றது. தீர்வு இல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு கோபம் வருகின்ற சமயத்திலேயோ, அதிக கோபம் நேரமோ அல்லது அதிகமான சந்தோஷப்படக்கூடிய தருணங்களாக இருந்தாலோ சரி, இந்த இரண்டு தருணங்களையும் நீங்கள் அதிகபட்சமான முடிவுகளை எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. இரண்டு தருணங்களையுமே நிதானமாக சிந்தித்து முடிவெடுங்கள். கோபமாக இருக்கின்ற சமயத்திலே ஒரு 2 மணித்தியாலயங்கள் நீங்கள் அமைதியாக உறங்கிவிட்டு எழுந்தாலே என்ன பிரச்சனை நடந்ததுன்றது உங்களுக்கு தெரியாது. ஆகவே அந்த நொடியில், அந்த கோபத்தில், அந்த கவலையில், அந்த மகிழ்ச்சியில் எடுக்கக்கூடிய முடிவுகள் நிரந்தரமானதாக இருக்காது. இறப்பதற்கு உங்களுக்கு தைரியம் இருந்தால் இந்த உலகத்தில் வாழ்ந்துதான் ஒரு தடவை பார்த்துடலாமே, இல்லையா? ஆகவே தயவு செய்து இந்த காலப்பகுதிகளில் இவ்வாறான தவறான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து விட்டு முடிந்தளவு உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றால் உங்களுக்கென்று ஒரு நெருங்கிய ஒரு உறவு முறையொன்றை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளுங்கள். அது எந்த ஒரு உறவு முறையாக இருந்தாலும் சரி, உங்களினுடைய எல்லா ரகசியங்களும் அந்த ஒரு நபருக்கு தெரிகின்ற மாதிரியாக பார்த்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையுமே அவருக்கு நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்ணனாக, அம்மாவாக, அப்பாவாக, காதலியாக, காதலனாக, நண்பனாக, நண்பியாக, அது எந்த உறவாக இருந்தாலும் உங்களினுடைய ரகசியங்கள், உங்களுக்குள்ளே மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்களை அந்த நபருடன் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதனூடாக உங்களுடைய பிரச்சனைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்காமல் அது குறைக்கும். ஆகவே இவ்வாறான பல முயற்சிகள் இருக்கின்றன நீங்கள் இந்த தவறான முடிவுகளில் இருந்து முடிவெடுப்பதிலிருந்து வெளியேறுவதற்கு. ஆகவே முடிந்தளவு அவற்றை நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள். குடும்பத்தினர் உங்களுடைய பிள்ளைகள் சார்ந்து மிகவும் விழிப்புடன் இருந்து கொள்ளுங்கள் என்றதை இந்த இடத்துல நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே முடிந்தளவு இந்த காணொலியை வந்து இனியவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கருத்து பருவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.